சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo UAN எண் இல்லாவிட்டாலும் பணம் எடுக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். UAN எண் இல்லாமல் pf பணத்தை எப்படி எடுப்பது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தனியாரோ அல்லது அரசு வேலையோ மாத சம்பளம் வாங்கும் ஒவ்வொருவருக்கும் pf பணம் என்பது மிகவும் முக்கியமானது. இதன்படி ஒவ்வொரு மாதமும் ஊழியர் சார்பில் குறிப்பிட்ட தொகையும் அவர் பணிபுரியும் நிறுவனத்தின் சார்பில் குறிப்பிட்ட தொகையும் சேர்த்து pf பிடித்தம் செய்யப்படும். இந்த தொகையே pf பங்களிப்பு என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் pf சந்தாதாரர்களின் மாத சம்பளத்தில் இருந்து pf தொகை கழிக்கப்படும் போது உங்கள் pf கணக்கில் அந்த பணம் டெபாசிட் செய்யப்படும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான epfo அமைப்பு இந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பிலிருந்து, அதாவது epfo pf பணத்தை பெற விரும்பினால் உங்களிடம் கட்டாயம் UAN எண் இருக்க வேண்டும். அந்த எண் இல்லை என்றால் ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாது. இதன்படி உங்கள் pf பணத்தை எடுக்க முடியாது. எனினும் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. ஆம், உங்களிடம் UAN எண் இல்லாவிட்டாலும் உங்கள் pf பணத்தை எடுக்கலாம். நீங்கள் epfo வலைதளம் மூலம் pf பணத்தை எடுக்க விரும்பினால் UAN எண் கட்டாயமாகும். இருப்பினும் epfo அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று விண்ணப்பிப்பதன் மூலம் UAN எண் இல்லாமல் pf பணத்தை எடுக்கலாம். எனவே UAN எண் இல்லாமல் பணத்தை எடுக்க படிவம் 19, படிவம் 10C, ரத்து செய்யப்பட்ட காசோலை, பாஸ்புக் நகல் போன்ற பல ஆவணங்களின் நகல்களை நீங்கள் பெற வேண்டும். மேலும் நீங்கள் அடையாளம் மற்றும் சேவை காலத்தை உறுதிப்படுத்த நீங்கள் பணிபுரியும் நிறுவனத்திடமிருந்து ஒரு கடிதத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் epfo அலுவலகத்தில் விண்ணப்பித்து pf பணத்தை எடுப்பது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தின் வலைதளத்திலிருந்து pf பணத்தை எடுப்பதை விட அதிக காலம் எடுக்கும். epfo அலுவலகத்திலிருந்து pf பணத்தை எடுக்க குறைந்தது 2 வாரங்கள் ஆகும். இந்த சூழ்நிலையில் பணியில் சேர்ந்த தேதி, வங்கி கணக்கு விவரங்கள், பெயர் போன்றவற்றில் ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் கூடுதல் தாமதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே உங்கள் ஆவணங்கள் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்த பிறகு விண்ணப்பிக்கவும். UAN இல்லாமல் pf பணத்தை ஆஃப்லைனில் எடுக்க அனுமதிக்கப்பட்டாலும் உங்கள் பேன் அல்லது ஆதார் எண்ணை பயன்படுத்தி epfo வலைதளத்தில் அதை செயல்படுத்துவது அவசியம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.